தனுஷ்கோடி போனீங்கன்னா கட்டாயம் இந்த இடத்துக்கு போக மறக்காதீங்க. இங்கே இந்த லைட் ஹவுஸ்ல இருந்து நம்ம பார்த்தோன்னா அப்படியே தனுஷ்கோடி ஃபுல்லாக அரிச்சல் முனை வரைக்குமே ஒரு Aerial View நமக்கு கிடைக்குதுங்க. 10 ரூபாய்க்கு ஒரு என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளை அதில் லிஃப்ட்லேயே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நீங்கள் மேலே வரைக்கும் ஏறி போகணுமோ ஸ்டெப்ஸ் இருக்குமோன்னுலாம் பயப்பட வேண்டியதே இல்லை. மேலே போனீங்கன்னா அப்பப்பா அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வியூ, ஒரு 360 வியூ நமக்கு கிடைக்குது. சுற்றி முற்றி இருக்கிற எல்லா இடத்தையும் கடலை பார்க்கலாம், நீங்கள் அந்த சாலைகளை பார்க்கலாம். இங்கேருந்து அரிச்சல் முனைக்கு வரைக்குமே உங்களுக்கு பார்க்குறதுக்கான அந்த வியூ கிடைக்குது. பைனாகுலர் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இங்கேருந்து இலங்கையை கூட பார்க்கலாங்க. அவ்வளவுக்கு அருமையாக இதில் செட் பண்ணியிருக்கிறாங்க. சின்ன குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அவங்க விளையாடுறதுக்கு ஒரு சின்ன பார்க் மாதிரி அரேஞ்ச்மெண்ட்டுமே இங்கே இருக்குது. என்ட்ரன்ஸ் டிக்கெட் வெறும் 10 ரூபாய் தான். கேமரா எதுவும் கொண்டு போனீங்கன்னாலும் ரொம்பலாம் சார்ஜ் பண்ணுறதில்ல, ஒரு 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். நீங்கள் தனுஷ்கோடி போனீங்கன்னா கட்டாயமாக இந்த ஏரியல் வியூவை மிஸ்